உலகநாயகன் kamalhaasan Tamil சினிமாலேயே, ஏன் இந்திய சினிமாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பிரேக் பண்ணதில் மிக முக்கியமான பங்காற்றியவர். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் அழகான, தமிழ் சினிமான்னு இல்லை, எல்லா சினிமாலையுமே அழகான ஹீரோக்கள் தான் வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்க. அப்படிங்கும்போது சில ஹீரோக்கள், உதாரணம் ரஜினி மாதிரியான ஹீரோக்கள் கருப்பாக அழகே இல்லாமல் இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வசீகரத்தால் மக்களிடம் வந்து மிகப்பெரிய உள்ள பாதிப்பை உண்டாக்கி தன்னுடைய தனித்துவத்தை நிரூபித்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாரு. இது ஒரு பக்கம். இது அப்படியே உல்டாவா கமலஹாசன் தன்னை ஒரு மிகப்பெரிய அழகனாக மக்கள் அங்கீகரித்தாலும் கூட அழகான தன் முகத்தை ரொம்ப ரொம்ப கொடூரமாக்கி, அசிங்கமாக்கி, அவலட்சணமாக்கி ஆரம்ப காலங்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள சினிமா தரத்தோட தமிழ் சினிமாவில் தன்னுடைய கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து தனக்கான பாதையை உருவாக்கியவர். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் உதாரணம் சொல்லிட்டு போகலாம். 16 வயதில் ஆகட்டும், குணாவாகட்டும், மகாநதி ஆகட்டும், குருதி புல்லாகட்டும், அவருடைய 70s எண்டில் 80s வந்த அந்த மசாலா படங்களை தாண்டியும் கூட பல படங்கள் பரிசோதனை முயற்சிகள் பண்ணியிருந்தார். ராஜபார்வையை சொல்லலாம் உதாரணமாக. ஸோ அப்படிப்பட்ட கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருந்தாலும் எல்லாத்துக்கும் பேஸ்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அதாவது இன்னைக்கு கமல் படத்தை பார்த்து எத்தனையோ இயக்குநர்கள், நடிகர்கள் தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கூட, ஏன் மற்ற லாங்குவேஜில் இருக்க ஹீரோக்கள் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு கமல் சார் தான் இன்ஸ்பிரேஷன், அவருடைய நாயகன் படம் தான் ரொம்ப பிடிச்சதுன்னு நிறைய விஷயங்கள் சொன்னாலும் கமலுக்கு இன்ஸ்பிரேஷனான ஒரு படம் இருக்கும் இல்லையா? ஸோ கமலோட சினிமா ஆர்வத்துக்கு தீனி போட்ட ஒரு விதை அப்படிங்கிற அந்த படம் என்னவா இருக்குங்கிற கேள்வி ரசிகர்களிடம் ரொம்ப காலமாக இருந்திருக்கும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க இந்த விஷயத்தை. சார், உங்களுக்கு வந்து சினிமா வந்து ஆர்வத்தை தூண்டக்கூடிய படமாக முதல் படம் என்ன இருந்துச்சு அப்படின்னு. அதற்கு அவர் சொன்னது என்னன்னா, நான் வந்து விவரம் தெரியாத வயதிலேயே போய் ஒரு படத்தை தியேட்டரில் பார்த்தேன். அந்த படம் 101 நாள் ஓடுச்சு. அந்த படம் வந்து எனக்கு பெரிய உள்ள பாதிப்பை ஏற்படுத்தலை, ஆனால் சினிமாவில் ஆர்வத்தை உண்டாச்சு. சினிமா வந்து எப்படி இருக்கணும், ஒரு இயல்பான ஒரு சினிமா ஆர்வம் இருக்கும் இல்லையா சின்ன குழந்தைகளுக்கு, அந்த ஆர்வத்தை வந்து அந்த படம் தான் தூண்டுச்சு. அந்த படத்தின் பெயர் மதுரை வீரன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கமலுக்கு வந்து முதல் முறையாக சினிமா ஆர்வத்தை அவருடைய குழந்தை பருவத்தின் போதே தூண்டிய ஒரு படம்னா மதுரை வீரன் தான். ஸோ மதுரை வீரன்லேருந்து இப்போ வந்து பல மலையாள படங்கள், தெலுங்கு படங்கள், உலக படங்கள்லாம் பார்த்து அவர் உலக படங்கள் எடுத்து இன்னைக்கு வந்து தக் லைஃப்பில் வந்து நிற்கிறாரு. ஸோ விதை அவர் சொன்ன மாதிரியே மதுரை வீரன் அப்படிங்கிற படம் போடுறதான். நீங்கள் அந்த மதுரை வீரன் படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கா? உங்களுக்கு அந்த படம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.